துஷ்யந்தனின் மாட்சி. தேவர்கள், தானவர்கள், கந்தர்வர்கள் மற்றும் அப்சரஸ்களின் பிறப்பு ரகசியங்களையும் அவர்களின் அம்சாவதாரங்களையும் வைசம்பாயன முனிவரிடமிருந்து முழுமையாக கேட்டறிந்த ஜனமேஜய மன்னன் தன் ஆவல் அடங்காமல் வைசம்பாயன முனிவரிடம் அடுத்ததொரு வேண்டுகோளை வைத்தான். அவன், பிரம்ம ரிஷியே, விண்ணுலக வாசிகளின் அம்சாவதாரத்தை உங்களிடமிருந்து முழுமையாக கேட்டேன். ஆனால் இப்போது பிரம்ம ரிஷிகள் நிறைந்த இந்த அவையின் முன்னிலையில் எனது மூதாதையர்களான குருவம்சத்தின் கதையை அதன் தொடக்கத்திலிருந்து கேட்க மீண்டும் விரும்புகிறேன். தாங்கள் அதை எனக்கு அருள வேண்டும் என்று வேண்டினான். ஜனமேஜயனின் வேண்டுகோளை ஏற்ற வைசம்பாயனர் குருவம்சத்தின் கதையை அதன் தொடக்கத்திலிருந்து கூறத் தொடங்கினார். பரத வம்சத்தில் சிறந்தவனே, பௌரவர்களின் வம்சத்தை நிலைநிறுத்தியவர் துஷ்யந்தன் என்ற பெயருடைய மாபெரும் வீரியம் மிக்க மன்னன். அவர் நான்கு திசைகளின் எல்லைகளையும் கொண்டு இந்த பூமி முழுமைக்கும் ஒப்பற்ற காவலராக விளங்கினார். போர்களில் எப்போதும் வெற்றி காணும் அந்த மாபெரும் அரசர் பூமியின் நான்கு பாகங்களையும் முழுமையாக ஆண்டு வந்தார். அத்துடன் கடலால் சூழப்பட்ட தேசங்களையும் அவர் தன் ஆட்சியின் கீழ் வைத்திருந்தார். பகைவர்களை அழிக்கும் ஆற்றல் கொண்ட அவர் மிலேச்சர்கள், காடுகளில் வசிக்கும் அடவிவாசிகள் என அனைவரையும் ரத்தினங்களைக் கொண்ட கடல் வரையிலான நான்கு வர்ணத்து மக்கள் வாழும் தேசங்களையும் ஒருங்கே ஆண்டு வந்தார். அந்த அரசனின் ஆட்சிக்காலம் ஒரு பொற்காலமாக விளங்கியது. அவர் காலத்தில் வர்ணக்கலப்பு செய்பவர் எவரும் இல்லை. உழவு செய்யாத தரிசு நிலத்திற்காக மக்களிடம் வரி விதிப்பவரும் இல்லை. பாவம் செய்யும் மனிதன் ஒருவன் கூட நாட்டில் இல்லை. மனிதர்களில் புலி போன்ற அந்த தேசத்தின் அரசராட்சி செய்தபோது மக்கள் அனைவரும் தர்ம வழியிலான இன்பங்களில் ஈடுபட்டு வாழ்க்கையின் பெரும் பேறுகளான தர்மத்தையும் அர்த்தத்தையும் ஒருங்கே அடைந்தனர். அன்பனே, அந்த அரசனின் ஆட்சியில் திருடர் பயம் என்பதே இல்லை. பசி என்னும் பயம் சிறிதளவும் இல்லை. நோய் நொடி குறித்த பயமும் மக்களுக்கு இருக்கவில்லை. நாட்டிலிருந்த நான்கு வர்ணத்தினரும் தெய்வீக காரியங்களின் பலனில் பற்றற்று தத்தமது தர்மங்களில் மட்டுமே ஈடுபட்டு மகிழ்ந்திருந்தனர். அந்த மாபெரும் அரசரை சார்ந்து வாழ்ந்ததால் அவர்கள் எவ்வித பயமுமின்றி நிம்மதியாக வாழ்ந்தனர்.
இயற்கையும் அவரது நல்லாட்சிக்கு துணை நின்றது. பருவமழை உரிய காலத்தில் பெய்தது. அதன் விளைவாக பயிர்கள் செழிப்பாக விளைந்தன. அப்போது பூமி எல்லா வகை ரத்தினங்களாலும் பெரும் செல்வங்களாலும் நிறைந்து செழிப்பாக காணப்பட்டது. அரசரின் ஆட்சி மட்டுமல்ல, அவரது தனிப்பட்ட பராக்கிரமமும் அசாதாரணமானது. அற்புதமான பெரும் வீரம் கொண்டவரும் வஜ்ரம் போன்ற திடமான உடலுடைய இளைஞனுமான அவர் தேவைப்பட்டால் மந்திரமலையை அதன் காடுகளுடன் தன் கைகளால் தூக்கிச் செல்லக்கூடிய மாபெரும் பலம் கொண்டவராக இருந்தார். போர்க்கலைகளில் அவர் இணையற்றவராக விளங்கினார். வில்வித்தையிலும் கதாயுதப் போரிலும் வாள் போன்ற ஆயுதங்களை பிரயோகிப்பதிலும் யானை ஏற்றத்திலும் குதிரையேற்றத்திலும் அவர் மிகவும் தேர்ந்தவராக திகழ்ந்தார். அவர் தன் குணங்களில் தெய்வங்களுக்கு ஒப்பாக போற்றப்பட்டார்.
பலத்தில் அவர் மகாவிஷ்ணுவுக்கு சமமாகவும், தேஜஸில் ஒளி வீசும் சூரியனுக்கு ஒப்பானவராகவும், மன உறுதியில் கலங்காத கடலுக்கு நிகராகவும், பொறுமையில் பூமிக்கு சமமாகவும் விளங்கினார். இத்தகைய சிறப்புகளால் மக்களால் பெரிதும் மதிக்கப்பட்ட அந்த அரசர் மகிழ்ச்சியான நகரங்களையும் வளமான நாட்டையும் கொண்டவராக விளங்கினார். தர்மம் மிகுந்த குணங்களுடன் அவர் தன் மக்களை ஒரு தாய் போல பாதுகாத்து வாழ்ந்து வந்தார் என்று வைசம்பாயனர் துஷ்யந்தனின் பெருமைகளை விவரித்துக் கூறினார்.
துஷ்யந்தனின் வேட்டை பயணம். துஷ்யந்தனின் மாபெரும் ஆட்சியையும் அவனது இணையற்ற குணநலன்களையும் கூறி வந்த வைசம்பாயனர் அவனது வீரமிக்க வேட்டை பயணம் ஒன்றைப் பற்றி ஜனமேஜயனுக்கு விரிவாக சொல்லத் தொடங்கினார். ஒரு நாள் அந்த மகாவீரனான துஷ்யந்தன் மிகுந்த படைகளுடனும் எண்ணற்ற வாகனங்களுடனும் ஒரு வேட்டைக்கு கிளம்பினான். நூற்றுக்கணக்கான குதிரைகள் மற்றும் யானைகளால் சூழப்பட்டவனாக அவன் ஒரு பெரும் அடர்ந்த காட்டிற்குள் சென்றான். அவனுடன் சென்ற போர் வீரர்கள் அனைவரும் தலைசிறந்த ஆயுதங்களை கையில் ஏந்தியிருந்தனர். வாள்கள், வேல்கள், கதைகள், உலக்கைகள் மற்றும் பிராசம் தோமரம் போன்ற கூரிய ஆயுதங்களை கையில் கொண்ட நூற்றுக்கணக்கான வீரர்களால் சூழப்பட்டு அவன் கம்பீரமாக சென்றான். அந்த பெரும் படை நகரத்தை விட்டு புறப்பட்டபோது எழுந்த ஓசை விண்ணை பிளப்பதாக இருந்தது. போர் வீரர்களின் சிங்க கர்ஜனைகளாலும் சங்குகள் மற்றும் பேரிகைகளின் முழக்கத்தாலும் தேர்ச்சக்கரங்களின் கிரீச்சிடும் ஒளியாலும் சிறந்த போர் யானைகளின் பிளிரல்களாலும் அந்த இடமே அதிர்ந்தது. அவற்றுடன் குதிரைகளின் கனைப்போசையும் வீரர்களின் ஆரவார ஒளியும் மார்பை தட்டி எழுப்பிய வீர முழக்கமும் சேர்ந்து கொள்ள அந்த அரசன் செல்லும்போது ஒரு மாபெரும் கிடுகிடுவென்ற சத்தம் எழுந்தது. அரசனின் இந்த வீரப் பயணத்தை நகரத்து அரண்மனைகளின் சிகரங்களில் நின்றிருந்த பெண்கள் மிகுந்த அழகுடன் கண்டு களித்தனர். தனக்கே பெரும் புகழ் சேர்க்கும் அந்த வீரனை அவர்கள் கண்கள் விரிய பார்த்தனர். இந்திரனுக்கு ஒப்பானவனும் பகைவர்களை அழிப்பவனும் எதிரிகளின் யானைப்படைகளைத் தடுப்பவனுமான துஷ்யந்தனை பார்த்த அந்த பெண்கள் அவன் எப்போதும் ஆயுதங்களை கையில் கொண்ட ஒரு மாவீரன் என்று மனதுக்குள் நினைத்து வியந்தனர். அவர்கள் தங்களுக்குள், இவன்தான் போர்க்களத்தில் அற்புதமான பராக்கிரமம் கொண்ட அந்த மனிதர்களில் புலி, யாருடைய புஜபலத்தைக் கண்டவுடன் பகைவர்களின் கூட்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் இல்லாமல் போகின்றனவோ என்று பேசிக் கொண்டிருந்தனர். இப்படியாக பேசிக் கொண்டிருந்த அந்த பெண்கள் அன்புடன் அரசனை துதித்து அவன் மீது பூமழை பொழிந்தனர். வழியெங்கிலும் பிரம்மஞானிகளால் நான்கு பக்கமும் துதிக்கப்பட்டவனாக அவன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் விலங்குகளை வேட்டையாடும் விருப்பத்துடன் காட்டிற்கு புறப்பட்டான். அப்போது நகரவாசிகளும் நாட்டு மக்களும் தங்கள் மன்னன் மீது கொண்ட அன்பினால் வெகு தூரம் அவனை பின்தொடர்ந்து வந்தனர். ஒரு கட்டத்தில் அரசன் அவர்களிடம் திரும்பிச் செல்ல அனுமதி கொடுத்த பிறகு அவர்கள் அங்கிருந்து திரும்பிச் சென்றனர்.
அதன் பிறகு பூமியின் அரசனான அவன் விண்ணில் பறக்கும் கருடனுக்கு ஒப்பான வேகமுடைய தன் தேரில் ஏறி பயணத்தை தொடர்ந்தான். அந்த தேரின் முழக்கம் பூமியையும் வானத்தையும் ஒருங்கே நிரப்பியது.
அவன் செல்லும்போது அந்த புத்திசாலியான மன்னன் இந்திரனின் நந்தன வனத்திற்கு ஒப்பான ஒரு காட்டைக் கண்டான். அது வில்வம், இருக்கு, கருங்காலி, விழா மற்றும் தவளை மரங்களால் நெருக்கமாக நிறைந்திருந்தது. ஆனால் அந்த காடு அழகாக மட்டும் இருக்கவில்லை, அது மிகவும் கடினமானதாகவும் இருந்தது. மலைகளின் சரிவுகளால் சீரற்றதாகவும், கூரிய பாறைகளால் மூடப்பட்டதாகவும், தண்ணீரும் மனிதர்களும் அற்றதாகவும் அது காணப்பட்டது. பல யோஜனை தூரம் பரவியிருந்த அந்த காடு கொடிய விலங்குகளின் கூட்டங்களாலும் மற்ற கொடிய வனவிலங்குகளாலும் சூழப்பட்டிருந்தது. காட்டிற்குள் நுழைந்த மறுகணமே மனிதர்களில் புலி போன்ற துஷ்யந்தன் தன் சேவகர்கள், படை மற்றும் வாகனங்களுடன் பலவிதமான விலங்குகளைக் கொன்று அந்த காட்டையே கலக்கி வேட்டையாடினான். அவன் அம்புகளின் எல்லைக்குள் வந்த பல புலி கூட்டங்களை இரக்கமின்றி வீழ்த்தினான். தன் கூரிய அம்புகளால் அவற்றின் உடல்களை துளைத்தான். அந்த மனிதர்களில் சிறந்தவன் தொலைவிலிருந்த சில விலங்குகளை அம்புகளால் தாக்கினான். அருகில் வந்த வேறு சிலவற்றை தன் கூரிய வாளால் துண்டித்து வீழ்த்தினான். சக்தி வாய்ந்தவர்களில் சிறந்தவனான அவன் சில மான்களை வேல் கொண்டு கொன்றான். கதாயுதப் போரின் நுட்பங்களை அறிந்த அவன் அளவற்ற பராக்கிரமத்துடன் காடெங்கும் அலைந்து திரிந்தான். அவன் தோமரம், வாள், கதை, உலக்கை மற்றும் கத்தி போன்ற பலவிதமான ஆயுதங்களைக் கொண்டு அங்கிருந்த காட்டு விலங்குகளையும் பறவைகளையும் கொன்று குவித்தான். அதிசயமான வீரியம் கொண்ட அரசனாலும் போரை விரும்பும் அவனது போர் வீரர்களாலும் அந்த பெரும் காடு கலக்கப்பட்டபோது அங்கு வசித்த பெரிய விலங்குகள் பயந்து தங்கள் இருப்பிடத்தை விட்டே ஓடின. அங்கு விலங்கு கூட்டங்கள் சிதறியும் அவற்றின் தலைவர்கள் கொல்லப்பட்டும் கிடந்தன. தப்பிப்பிழைத்த விலங்கு கூட்டங்கள் பதற்றத்துடன் இங்கும் அங்குமாக ஓடி பேரொளி எழுப்பின. மேலும் தாகத்தால் தவித்த சில விலங்குகள் தண்ணீர் கிடைக்காததால் உடல் இளைத்துப் போய் வறண்ட நதிக்கு சென்று கடும் முயற்சியால் இதயம் சோர்ந்து மயக்கமடைந்து விழுந்தன. பசியாலும் தாகத்தாலும் வருந்தி சோர்ந்து போய் தரையில் விழுந்த சில அப்பாவி விலங்குகளை அங்கிருந்த பசியுள்ள மனித புலிகளான வேட்டைக்காரர்கள் புசித்தனர். சில வீரர்கள் நெருப்பை உண்டாக்கி விறகுகளைக் கொண்டு அதை கொளுத்தி முறைப்படி வெட்டப்பட்ட மாமிசங்களை தீயில் வாட்டி புசித்தனர். வேட்டையின் போது பலசாலிகளான சில மத யானைகள் ஆயுதங்களால் காயமடைந்து பயத்தால் தங்கள் துதிக்கைகளை சுருக்கிக் கொண்டு வேகமாக ஓடின. அவ்வாறு ஓடும்போது அவை சாணத்தையும் சிறுநீரையும் வெளியேற்றியவாறும் காயங்களிலிருந்து மிகுந்த இரத்தம் சொட்டியவாறும் சென்றன. அவ்வாறு பயத்தில் மிரண்டு ஓடிய சிறந்த காட்டு யானைகள் வழியிலிருந்த பல மனிதர்களை நசுக்கிக் கொன்றன.
இறுதியில் அரசனது படை என்ற மேகத்தாலும் வீரர்கள் எய்த அம்பு என்ற மழையாலும் மூடப்பட்ட அந்த காடு அரசனால் எண்ணற்ற பெரிய விலங்குகள் கொல்லப்பட்டிருந்தாலும் அங்குமிங்கும் ஓடிய காட்டெருமுகளால் நிறைந்திருந்ததால் ஒரு விதமான கோர பிரகாசத்துடன் விளங்கியது.
கண்வ மகரிஷியின் ஆசிரமம். மாபெரும் வேட்டையை முடித்த பிறகு ஆயிரக்கணக்கான விலங்குகளைக் கொன்ற பெரும்படையுடைய அரசனான துஷ்யந்தன் வேட்டையின் மீதிருந்த தணியாத தாகத்தால் மற்றொரு காட்டிற்குள் நுழைந்தான். அந்த வேட்டையின் ஆரவாரத்திற்குப் பிறகு அரசன் களைப்புற்று பசியாலும் தாகத்தாலும் பீடிக்கப்பட்டு தன் படையிடமிருந்து பிரிந்து தனியாகச் சென்றான். உயர்ந்த பலம் கொண்ட அவன் அந்த காட்டின் எல்லையை அடைந்து அங்கிருந்து ஒரு பெரிய தரிசு நிலத்தைக் கண்டான். அதையும் கடந்து சென்ற அரசன் முற்றிலும் வேறான ஒரு பெரும் காட்டிற்குள் நுழைந்தான். அந்த காடு ஒரு சிறந்த ஆசிரமத்தை கொண்டிருந்தது. அது மனதிற்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் பார்வைக்கு மிகவும் இனிமையானதாகவும் உடல் வருடும் குளிர்ந்த காற்றைக் கொண்டதாகவும் விளங்கியது. அந்த வனம் தேவலோகத்து நந்தவனத்தைப் போல காட்சியளித்தது. அது எங்கு நோக்கினும் பூத்து குலுங்கும் மரங்களால் நிறைந்திருந்தது. தரையெங்கும் இதமான பசும்புல் வெளிகளைக் கொண்டிருந்தது. காதிற்கு இனிமையான குரல் எழுப்பும் பறவைகளின் இசையால் எப்போதும் ஒலித்துக் கொண்டிருந்தது. நன்கு வளர்ந்து பரந்த கிளைகளையும் இதமான நிழலையும் தரும் மரங்களாலும் தேன் குடிக்கும் வண்டுகள் மொய்க்கும் கொடிகளாலும் அது மூடப்பட்டு வர்ணிக்க முடியாத அழகுடன் விளங்கியது. அந்த காட்டில் பூக்காத மரமோ காய்க்காத மரமோ முள் நிறைந்த மரமோ ஒன்று கூட இல்லை. வண்டுகளால் சூழப்படாத மலரும் இல்லை.
பறவைகளின் இன்னொலியாலும் மலர்களின் நறுமணத்தாலும் மிகவும் அலங்கரிக்கப்பட்டதும் எல்லா பருவங்களிலும் பூக்கும் மரங்களைக் கொண்டதும் இதமான பசும் புல்வெளிகளைக் கொண்டதுமான அந்த உத்தமமான மனதை கவரும் காட்டினுள் அந்த மாவீரன் நுழைந்தான். அங்கு மெல்லிய காற்றால் அசைக்கப்பட்ட மலர்கள் நிறைந்த மரங்கள் பார்ப்பவர் பரவசப்படும் வகையில் மீண்டும் மீண்டும் ஒரு விசித்திரமான பூமழையை பொழிந்தன. இனிய குரல் எழுப்பும் பறவைகளின் ஒலியால் நிறைந்த வானத்தை தொடும் உயரத்திற்கு வளர்ந்திருந்த மரங்கள் விசித்திரமான பலவண்ண மலர்களை தங்களுக்கு ஆடையாக அணிந்திருப்பது போல காட்சியளித்தன. மலர்களின் பாரத்தால் வளைந்திருந்த அந்த மரங்களின் மென்மையான தளிர்களில் வண்டுகளுடன் சேர்ந்து பறவைகள் மென்மையாக கூவி இன்புற்றிருந்தன. அங்கு மலர் குவியல்களால் அலங்கரிக்கப்பட்டதும் கொடி வீடுகளால் சூழப்பட்டதும் மனதிற்கு மகிழ்ச்சியை வளர்ப்பதுமான பல இடங்களைக் கண்ட அந்த மகாதேஜஸ்வியான துஷ்யந்தன் அப்போது எல்லையற்ற ஆனந்தமடைந்தார். ஒன்றையொன்று அன்புடன் தழுவிய கிளைகளையும் மலர்கள் நிறைந்தும் வானுலகிலுள்ள இந்திரனின் கொடிமரம் போலவும் விளங்கிய மரங்களால் அந்த காடு சோபித்தது. இதமான குளிர்ந்த நறுமணமுள்ள பூந்தாதுக்களைச் சுமந்து வந்த காற்று விளையாடும் ஆசையுடன் மரங்களை அணுகுவது போல அந்த காட்டில் சுற்றி வந்தது. இத்தகைய தெய்வீக குணங்கள் நிறைந்ததும் நதிக்கரையில் தோன்றியதும் உயர்த்தப்பட்ட கொடிமரம் போல அழகானதுமான அந்த காட்டினை அரசன் கண்டான். மிகுந்த மகிழ்ச்சியடைந்த பறவைகளைக் கொண்ட அந்த காட்டினை பார்த்து கொண்டே சென்ற அவன் அழகும் மனதை கவருவதுமான ஒரு சிறந்த ஆசிரமத்தை கண்டான். அது பலவகை மரங்களால் நிறைந்தும் புனிதமான யாக நெருப்பு பிரகாசமாக எரிந்தும் யதிகள், வாலகில்யர்கள் போன்ற பல முனிகணங்களாலும் சூழப்பட்டிருந்தது.
பல அக்னிஹோத்திர சாலைகளாலும் முனிவர்கள் அமர்வதற்கான மலர் படுக்கைகளாலும் நிழல் தரும் பெரிய மரங்களாலும் அது மிகவும் பிரகாசித்தது.
அரசனே, அங்கே புனிதமும் இனிய நீரும் கொண்டதும் பலவகை பறவை கூட்டங்களால் நிறைந்ததும் தபோவனத்திற்கு அழகு சேர்ப்பதுமான மாலினி நதியை அவன் கண்டான். அந்த நதிக்கரையில் கொடிய விலங்குகள் கூட தமது இயல்பு மறந்து சாந்தமாக இருப்பதைக் கண்டு அவன் பெரும் மகிழ்ச்சியடைந்தான். தேவலோகத்திற்கு ஒப்பானதும் எல்லா பக்கங்களிலும் மனதை கவரக்கூடியதுமான அந்த ஆசிரமத்தை அந்த ஸ்ரீமானான அதிரதன் அடைந்தான். ஆசிரமத்தை ஒட்டி ஓடிய புனித நீர் கொண்ட அந்த நதியை அவன் கண்டான். அது அங்குள்ள எல்லா உயிரினங்களுக்கும் பாகுபாடின்றி நீர் வழங்கும் ஒரு தாய் போல விளங்கியது. அந்த நதி சக்கரவாக பறவைகள் வாழும் மணல் திட்டுகளையும் மலர்களையே நுரையாகக் கொண்டு ஓடும் பிரவாகத்தையும் கொண்டிருந்தது. அது கின்னரர் கூட்டங்கள் வசிக்கும் இடமாகவும் குரங்குகள் மற்றும் கரடிகள் போன்ற விலங்குகள் நீர் அருந்தும் இடமாகவும் இருந்தது. அதன் கரைகளில் அமர்ந்து முனிவர்கள் புண்ணிய கதைகளை ஓதிக் கொண்டிருந்தனர். அழகிய மணல் திட்டுகளாலும் மதயானைகள், புலிகள் மற்றும் ராஜ நாகங்கள் போன்ற விலங்குகளாலும் சூழப்பட்டு அது விளங்கியது. ஆசிரமத்தோடு இணைந்த நதியையும் அந்த ஆசிரம இடத்தையும் கண்ட அரசன் அதன் உள்ளே நுழைய எண்ணினான். தீவுகளைக் கொண்டதும் அழகிய கரைகளையுடையதுமான மாலினி நதியால் அலங்கரிக்கப்பட்டு புண்ணிய நதியான கங்கையால் நரநாராயணரின் புண்ணிய ஸ்தலம் அழகுபடுத்தப்பட்டது போல அந்த இடம் விளங்கியது. மதம் கொண்ட மயில்களின் அகவல்களால் ஒலித்த அந்த பெரிய காட்டினுள் அவன் நுழைந்தான். குபேரனின் சித்திரரதனின் வனம் போன்றதும் மிகுந்த குணங்கள் நிறைந்ததும் தனது ஒளியால் விவரிக்க முடியாததுமான அந்த இடத்தை அடைந்த அரசன் பெரும் தபோதனரான காசியப கோத்திரத்தை சேர்ந்த கண்வ மகரிஷியை காணச் சென்றான். அவன் தேர்கள், குதிரைகள் மற்றும் காலாட்படைகள் நிறைந்த தன் சேனையை அந்த வனத்தின் வாசலிலேயே நிறுத்திவிட்டு தன் வீரர்களிடம், மாசற்றவரும் தவசீலருமான காசியப முனிவரை காணப்போகிறேன், நான் திரும்பி வரும் வரை நீங்கள் அனைவரும் இங்கேயே இருங்கள் என்று கட்டளையிட்டான். நந்தவனம் போன்ற அந்த காட்டினுள் நுழைந்த மறுகணமே அந்த அரசனின் பசியும் தாகமும் முற்றிலுமாக மறைந்தன. அவன் பெரும் மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் அடைந்தான். அமைச்சர்களுடன் இருந்த அந்த அரசன் தன் அரச சின்னங்களான கிரீடம், கவசம் போன்றவற்றை களைந்துவிட்டு ஒரு சாதாரண மனிதனைப் போல புரோகிதரின் துணையுடன் தவத்தின் வடிவமும் அழிவற்றவருமான அந்த ரிஷியைக் காண அந்த உத்தவ ஆசிரமத்திற்குள் சென்றான். பிரம்மலோகத்திற்கு ஒப்பானதும் வண்டுகளின் ரீங்காரத்தாலும் பலவகை பறவை கூட்டங்களாலும் நிறைந்திருந்த அந்த ஆசிரமத்தை கண்டான். அங்கு ரிக்வேதத்தில் சிறந்தவர்களால் யாகங்களில் விதிப்படி ஓதப்படும் ரிக்வேத மந்திரங்களை அந்த மனிதர்களில் புலி கேட்டான். யக்ஞக்கலையின் அங்கங்களை அறிந்தவர்களும் முறைப்படி மந்திரங்களை ஓதுபவர்களும் அளவற்ற ஆன்மபலம் கொண்டவர்களும் மிகுந்த கட்டுப்பாடும் ஒழுக்கமும் உடையவர்களுமான முனிவர்களால் அந்த ஆசிரமம் பிரகாசித்தது.
அதர்வ வேதத்தில் சிறந்தவர்களும் யாகம் செய்பவர்களால் மதிக்கப்பட்டவர்களுமான முனிவர்கள் பதம் மற்றும் கிரமங்களுடன் சம்ஹிதைகளை ஓதிக்கொண்டிருந்தனர். இலக்கண சுத்தமான சொற்களை பேசும் மற்ற அந்தணர்களாலும் ஒலி எழுப்பப்பட்ட அந்த ஸ்ரீமானான ஆசிரமம் பிரம்மலோகத்தைப் போல விளங்கியது. அந்த ஆசிரமம் யாகச் சடங்குகளை அறிந்தவர்களும் வேத உச்சரிப்பு முறையில் தேர்ந்தவர்களும் நியாய சாஸ்திரத்தின் தத்துவார்த்த அறிவில் சிறந்தவர்களும் வேதங்களை கரை கண்டவர்களும் பலவகை வாக்கியங்களின் தொகுப்பிலும் ஒருங்கிணைப்பிலும் வல்லவர்களும் சிறப்பு செயல்களை அறிந்தவர்களும் மோட்ச தர்மத்தில் ஈடுபட்டவர்களும் ஸ்தாபனம், ஆட்சேபம் மற்றும் சித்தாந்தத்தின் பரம உண்மையை அறிந்தவர்களாலும் நான்கு பக்கங்களிலும் வேள்வி மற்றும் ஞான ஒலிகளால் நிறைந்து ஒலித்துக் கொண்டிருந்தது. பகை வீரர்களை அழிப்பவனே, அங்கு பல இடங்களில் கட்டுப்பாடுடனும் கடுமையான விரதங்களுடனும் ஜபம் மற்றும் ஹோமத்தில் ஈடுபட்ட சித்தர்களான பிரம்ம ஞானிகளை அவன் கண்டான்.
பலவிதமான மலர் ஆசனங்கள் முனிவர்களுக்காக கவனத்துடன் வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அந்த மாமன்னன் வியப்படைந்தான். தெய்வ சன்னதிகளில் அந்தணர்களால் செய்யப்பட்ட பூஜைகளை பார்த்து அந்த அரசர்களில் சிறந்தவன் தன்னை பிரம்மலோகத்தில் இருப்பதாகவே எண்ணினான். காசியபரின் தவத்தால் பாதுகாக்கப்பட்டதும் தவசீலர்களின் கூட்டங்களால் நிறைந்ததுமான அந்த சிறந்த மங்களகரமான ஆசிரமத்தை பார்த்து பார்த்து அவன் திருப்தி அடையவில்லை. இறுதியாக பகைவர்களை அழிப்பவனான அவன் தன் அமைச்சர் மற்றும் புரோகிதருடன் விரதங்களை அனுஷ்டிக்கும் தவசீலர்களான ரிஷிகளால் நான்கு பக்கமும் சூழப்பட்டதும் தனிமையானதும் மிகவும் மனதை கவரக்கூடியதும் மங்களகரமானதுமான காசியபரின் ஆசிரமத்திற்குள் நுழைந்தான். அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.